நான் வந்து என்னோட உபத்தொழிலாக சினிமா தயாரிப்பும் பண்ணிட்டு இருக்கிறோம். சின்ன சின்ன விஷயம் படத்துக்கு இன்வெஸ்ட்மெண்ட் கொடுப்போம், அவங்க படம் ரிலீஸ் பண்ணதுக்கப்புறம் பேமெண்ட் கொடுப்பாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் நடத்திருக்கோம். நானும் வந்து டைரக்டர் அமீரும் ரொம்ப நெருங்கிய நண்பர்கள். நாங்கள் ஒரு 10 ஆண்டு கால நண்பர்கள். நாங்கள் எனக்கு வந்து அமீர் அண்ணன் மட்டும்தான் தெரியும் அந்த அந்த சினிமா ஃபீல்டில். அவருக்கு நிறைய நண்பர்கள் இருக்கிறாங்க. டைரக்டர் வெற்றிமாறன் இருக்காரு, யுவன் சங்கர் ராஜா இருக்காங்க, இது மாதிரி நிறைய நண்பர்கள் அவருக்கு இருக்காங்க. அது மாதிரி அவர் ஜாஃபர் அவரோட நண்பராக இருந்திருக்கிறாங்க. கடந்த ஒரு 3-4 நாட்களாக வந்து சமூக வலைதளங்களிலும் பத்திரிகையிலையும் வந்து என்னை பற்றி ஒரு தவறான செய்திகள் பரப்பிட்டு இருக்கிறாங்க. அது சம்பந்தமாக என்னோட தனிநிலை விளக்கம் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ப்ரெஸ் மீட்டை கால் பண்ணியிருக்கோம். நான் வந்து ராஜேந்திரன் ஒரு கம்பெனி நடத்துகிறேன். நம்ம தட்டாஞ்சாவடி, மேட்டுப்பாளையம், அது மாதிரி இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட்டில் கம்பெனி நடத்திட்டு இருக்கிறோம் 20 ஆண்டு காலமாக. கவர்மெண்ட்டோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் பர்ஃபெக்டாக ஃபாலோ பண்ணி என்னென்ன வேணுமோ அதெல்லாம் செஞ்சு கொடுத்து அந்த கம்பெனி பர்ஃபெக்ட் நடத்திட்டு இருக்கிறோம். கடந்த ஒரு 7 வருடமாக ஈரம் ஃபவுண்டேஷனுங்கிற ஒரு அமைப்பை ஏற்படுத்தி அது மூலமாக நான் சம்பாதிக்கிற பணத்திலிருந்து ஒரு சிறு தொகையை எடுத்து அந்த ஈரம் ஃபவுண்டேஷனில் வச்சு அந்த ஈரம் ஃபவுண்டேஷன் மூலமாக குழந்தைங்களோட படிப்புக்கு, குழந்தைங்களோட மருத்துவ செலவுகளுக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன உதவிகள் செஞ்சு பண்ணிட்டு இருக்கிறோம். கொரோனா காலத்தில் நிறைய விஷயங்கள், நிறைய உதவிகள் செஞ்சுருக்கிறோம் அந்த ஃபவுண்டேஷன் சார்பில். ஸோ அந்த ஃபவுண்டேஷனுக்கு அடுத்தபடியாக வந்து ஒரு அரசியல் இன்புட் இருந்ததுனா தான் கொஞ்சம் நல்லா இருக்கும், நம்மளோட சமுதாயத்துக்கு செய்ய வேண்டிய வேலைகளும் கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக ஒரு தேசிய பேர் இயக்கத்தை கூட ஜாயின் பண்ணணும் அப்படிங்கிற விருப்பத்தை தெரிவித்தோம். அப்போ காங்கிரஸ் பேர் இயக்கத்துக்கு 2-3 லோக்கல் பத்திரிகையில், ஃபேஸ்புக்கில் அது எல்லாத்தையும். ஸோ அதுக்கு நாங்கள் வந்து எங்கள் சார்பில் வந்து சைபர் கிரைமில் நேற்று சாயந்தரம் போயிட்டு சைபர் கிரைமில் போய் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறோம். அதாவது யார் அந்த செய்திகளை பரப்புகிறாங்களோ அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக கொடுத்து ஒரு போய் எஸ்பி ஆஃபீஸ்லேயும் சைபர் கிரைம்லேயும் போய் இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் கொடுத்து ரெஜிஸ்டர் பண்ணிட்டு வந்திருக்கிறோம். அவங்களும் தக்க நடவடிக்கை எடுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிறாங்க. இதை தவிர வந்து எனக்கு இந்த செய்திக்கும் எனக்கு என்ன தொடர்பு அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்க அப்படின்னு வந்தால், நான் வந்து என்னோட உபத்தொழிலாக சினிமா தயாரிப்பும் பண்ணிட்டு இருக்கிறோம். சின்ன சின்ன விஷயம் படத்துக்கு இன்வெஸ்ட்மெண்ட் கொடுப்போம், அவங்க படம் ரிலீஸ் பண்ணதுக்கப்புறம் பேமெண்ட் கொடுப்பாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் நடத்திருக்கோம். நானும் வந்து டைரக்டர் அமீரும் ரொம்ப நெருங்கிய நண்பர்கள். நாங்கள் ஒரு 10 ஆண்டு கால நண்பர்கள். நாங்கள் எனக்கு வந்து அமீர் அண்ணன் மட்டும்தான் தெரியும் அந்த அந்த சினிமா ஃபீல்டில். அவருக்கு நிறைய நண்பர்கள் இருக்கிறாங்க. டைரக்டர் வெற்றிமாறன் இருக்காரு, யுவன் சங்கர் ராஜா இருக்காங்க, இது மாதிரி நிறைய நண்பர்கள் அவருக்கு இருக்காங்க. அது மாதிரி அவர் ஜாஃபர் அவரோட நண்பராக இருந்திருக்கிறாங்க. நாங்கள் வந்து எங்களோட மாயவலை படத்துக்கான ப்ரெஸ் மீட் கொடுக்கும்போது அவரை நான் ஜாஃபர் வந்து அந்த மேடையில் இருந்தார். அந்த ஃபோட்டோவை வந்து எடுத்து இவங்க வந்து அதை மார்க்கிங் மாதிரி பண்ணி எல்லாத்தையும் பக்கம் பக்கமாக இருக்கிற மாதிரிலாம் பண்ணி அதை வந்து சோசியல் மீடியாவிலேருந்து டவுன்லோட் பண்ணி அதை வந்து இங்கே லோக்கல் உள்ள எல்லா ப்ரெஸ்லையும் கொடுத்து அவருக்கும் எனக்கும் உண்டான தொடர்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி போட்டு என்னோட பேரை கலங்கப்படுத்துறதுக்காகவே இந்த விஷயத்தை செஞ்சுட்டு இருக்கிறாங்க லாஸ்ட் 3 நாளாக. அதில் வந்து ஃபேஸ்புக்கில் வந்து அன்பரசுன்னு சொல்லி ஒருத்தர்.